முல்லைத்தீவு சிரட்டைப்பறிச்சான் குளம் உரிய முறையில் புனரமைக்கப்படாமையினால் சிறுபோக நெற்செய்கையை மேற்கொள்ள முடியாதுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
முல்லைத்தீவு சிரட்டைப்பறிச்சான் குளத்து நீரினை பயன்படுத்தி சுமார் ஐநூறு ஏக்கர் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மூன்று தடவைகள் வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் சுமார் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக விவசாயிகள் கூறுகின்றனர். எனினும் குளம் உரிய முறையில் புனரமைக்கப்படவில்லை என அவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
உரிய அதிகாரிகள் செவ்வனே மேற்பார்வை செய்யப்படாமலோ எதுவோ தெரியவில்லை. உரிய முறையில் இந்த கட்டுகள் புனரமைக்கப்படாததால் தண்ணீர் கண்ட இடத்தாலும் வெளியேறி சென்று கொண்டிருக்கின்றது. துருசுகள் சரியான முறையில் பாதுகாக்கப்படவில்லை, உமைகள் அடைக்கப்படவில்லை. அத்துடன் வண்டு காடோ குளத்தின் உட்பக்கமோ சுத்தம் செய்யப்படவில்லை. நீர் வற்றிய நிலையிலே காணப்படுகின்றது. மேற்கொண்டு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் மிகவும் கஷ்டத்துக்குள்ளாகி இங்குள்ள வறிய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நூற்றி ஐம்பது ஏக்கர் காணி வரையில நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இருந்தும் இந்த முறை ஒரு பதினாறு ஏக்கர் சிறுபோகம் செய்வோம்னு சொல்லி வலிக்கிட்டு ஒரு சிறிய தொகை காணியை இடத்தை எடுத்து இதை செய்ய வலிக்கிட்டும் இப்போது இந்த தண்ணி தேங்குற தன்மை காணாமல் இருக்குது. என்னன்னு சொன்னால் நியாயமான உமைகள் இருக்குது. இந்த குளம் நான்கு தடவைகளுக்கு மேலாக புனரமைப்பு செய்யும் எவராலும் ஒரு சிறந்த முறையில் செய்யப்படவில்லை.
என்னென்னு சொன்னால் இதில் இருக்கிற தண்ணி போதாமல் இருக்குது எங்களுக்கு. பக்கத்து குளத்தில் உடையாரத்தில் இருந்தும் கழிவு தண்ணி கொண்டு இல்லாமல் இருக்குது. கால் ஏக்கர் வீதம் விதைச்சு கூட இல்லை அறுபது விவசாயிகள் விதைச்சும் அந்த அறுபது ஏக்கருமே பூரணமாக வெட்டி எடுக்கிற நிலைமை இருக்கிறது.
நாட்டின் முதுகெலும்பாக விளங்கும் விவசாயிகளது நலன்களை மேம்படுத்தும் நோக்கில் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படுகின்ற நிதி உரிய முறையில் பயன்படுத்தப்படாமைக்கான காரணம் என்ன?